செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து கந்தர் அனுபூதியில் வந்து அந்த பன்னெண்டாவது பாடலுக்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். செவ்விய மான் என்ற மகளாம் வள்ளியம்மையாரை களவிற்கொண்டு சென்ற கள்வனாகிய பிறப்பும் இறப்பும் இல்லாத திருமுருகப் பெருமான் பேசாத மௌன நிலையில் சும்மா இருப்பாயாக என்று அடியனுக்கு உபதேசித்தவுடனே இவ்வுலகப் பொருள் எல்லாம் மறைந்து போனது வியப்பாக உள்ளது என்று இந்த பன்னெண்டாவது பாடலுக்கான விளக்கத்தை சொல்லி முடித்திருக்கிறார்.